One, two, three, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty-eight, thirty-nine, forty-one, forty-four, forty-five, forty-six, forty
இன்னும் data date confirm ஆகவில்லை. One R two month வந்து விடுவேன். அப்போ எப்போ எல்லோரும் மே மாதத்துல வந்துடுவீங்க. நல்லா இருக்கீங்களா அக்கா? Vinod நல்லா இருக்கேன். இப்போ நீ படுக்கலைன்னா தேர்ட்டி சிக்ஸ் ஆகும்.
one, two, three, four, five, six,
சம்பாதி கொரோனாவில் சம்பாதிருச்சு சம்பாதிருச்சு சம்பாதிரி சம்பாதி சம்பாதிச்சேன்னு சொல்கிறீங்களா? இருப்பீங்களா? பார்த்தா அப்படி தெரியலையே. எதுக்கு அப்படி தெரியணும்? எதுக்கு பார்த்தா அப்படி தெரியணும்? எதுக்காக சொல்கிறீங்க? வாட்ஸ்அப் எப்படி வேணும்? சாரி, வாட்ச் எப்படி வேணுமா? இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ண தெய்வமே, நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். Please please please. இப்போ பண்ண லைவ் முடிச்சுட்டு உடனே நான் வரேன். தூக்கம் வந்தால் போய் தூங்க அக்கா. கொட்டாய் விட்டு இருக்கீங்க. தமிழ் தா தத்த தத்தக்கா புத்தக்கா இருக்கு. ஆமாம், தெரியாதா உனக்கு? சதீஷ் ராஜ். சரி, பாய் பாய் சொல்லுங்கள். யார் யார் லைனில் இருக்கீங்க லைவில்? பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். ஒரே ஒரு ஆள் தான் இருக்கீங்க. பாய் சொன்னீங்கன்னா நான் போய் சமைப்பேன். திருக்கு எதுவுமே சமைச்சு தரலை. கேட்டுட்டு ஏதாவது இருந்தால் சமைச்சு தருவேன்.
இன்னும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் டேட்டாவும் சி சார்ஜரும். எத்தனை வாட்ச் வேணும்? ஆனால் ஓகே பாய்.
பாத்துங்க பாத்துங்க கையெழுத்து.
திரு திரு நம்பருக்கு வா இருந்தால் அனுப்புங்க. டிப்ளமோ சொல்லி கொடுத்த டீச்சர் இருக்காங்களா? அக்கா ஒரு வேலை இருக்குது, வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? நான் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
பாத்துங்க கம்மியா இருக்குல்ல.
ஐடி ஐடி கம்பெனியில் வேலை இருக்குது. எனக்கா ஐடி கம்பெனியில்? ஏன்னா சாமி, அந்தளவுக்கு அக்கா பெரிய ஆள் இல்லை. டிப்ளமோ சிவில் தான் படிச்சிருக்கேன். நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன். பிஸ்னஸ் மேக்னெட் ஆவேன் கூடிய சீக்கிரத்தில். சரி, நான் ஏதாவது சமைச்சி தரணும். சுபந்தே பாய் சொல்லுமா எனக்கு. எங்கள் மாமாவுக்கு ஏதாவது சமைச்சி தரணும். அக்கா ஃபோன் பண்ணுங்க. கடன் கொடுத்த மாதிரியா தெரியலையே. என்னோடய ஓல்டு ஃபோட்டோலாம் சரடு போட்டிருந்தது, நெக்லஸ் போட்டிருந்தது, ஆரம் போட்டிருந்த அந்த மாதிரி ஃபோட்டோலாம் திருக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் மேக் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், அதில் பாருங்கள். சூப்பர் அக்கா, உங்கள் பிஸ்னஸ் நல்லா வரும். Thank you. பாய் சொல்லுங்களேன். நான் போய் திருக்கு சமைக்கணும், ஏதாவது சமைச்சு கொடுக்கணும்.